தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஹரஹர மகாதேவ், ஓம் காளி. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி ஆதரவு தெரிவித்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகள், வணக்கங்கள். இந்த வீடியோ பார்க்குற புதிதாக பார்க்கக்கூடிய நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இது போல் இன்னும் பல வீடியோக்கள் உங்களை வந்து அடையிறதுக்கு அந்த சப்ஸ்கிரைபுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கும். தவறாமல் பெல் பட்டனை அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போது புதிதாக விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக உங்களுக்கு அமையும். நன்றி. இப்போது வீடியோ பதிவில் போகலாம். களிப்பு எடுக்கும் முறை அல்லது களிப்பு கழிக்கும் முறை. அது என்ன களிப்பு கழிக்கும் முறை அல்லது களிப்பு எடுக்கும் முறை அப்படின்னா, இது ஒரு திருஷ்டி தோஷம் போன்ற விஷயங்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான். இது இன்றைக்கு தொடங்கினது அல்ல. பன்னெடுங்காலமாக நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த விஷயங்கள் தான். ஒரு குழந்தை பிறந்து வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா முதல்ல ஆரத்தி எடுப்பாங்க தெரியுங்களா? அதுவும் ஒரு விதமான களிப்பு தான். கண் திருஷ்டி தோஷம் இது மாதிரியான விஷயங்கள் அவங்க மேலே பற்றாமல் இருக்கிறதுக்காக பண்ணக்கூடிய திருஷ்டி கழிப்புன்னு சொல்லுவாங்க அதையே, சரிங்களா? அதில் தொடங்கி அந்த குழந்தை பிறந்ததுக்கு அந்த சடங்கு, அதுக்கு அடுத்தது தொட்டிலில் போடும்போது ஒரு விதமான சடங்கு, குழந்தைய குளிப்பாட்டுனாங்க அப்படின்னா நீங்கள் கவனித்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் வரமிளகாய்கள் ஒரு 2-3 மிளகாய் எடுத்து அரிசி அளந்து போடுவோம் இல்லையா, அந்த படிக்குள்ளே வச்சு கொஞ்சம் உப்பு போட்டு அதை எல்லாத்தையும் குழந்தை குளிக்க வச்சதுமே வந்து பார்த்திங்கன்னா அப்போவே குழந்தையுடைய தலையை சுற்றி கொண்டு வந்து வீட்டுக்கு வெளியில் போடுவாங்க. இதுவும் ஒரு விதமான களிப்பு தான், சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா சூடம் சுற்றி போடுவாங்க, அதுவும் ஒரு விதமான களிப்பு தான். அப்புறம் ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா திரி பற்ற வச்சு, பஞ்சு திரி இருக்கு இல்லையா, அந்த திரி மாதிரி ஏதாவது பற்ற வச்சு அதையை சுற்றி போடுவாங்க. இதுவும் ஒரு விதமான களிப்பு தான்.
அடுத்தது பார்த்திங்கன்னா, இதே இது வந்து முறம் இருக்கு இல்லையா, அரிசி புடைக்கக்கூடிய மூங்கிலில் செஞ்ச முறம் இருக்கும் தெரியுங்களா? அந்த முறத்தில் வந்து சாம்பல் பரப்பி அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூடம் பற்ற வச்சு அதையே வச்சு சுற்றியும் களிப்பு எடுப்பாங்க. அதே போல் இன்னும் பார்த்திங்க அப்படின்னிங்கன்னா தேங்காய் எடுத்து அதனுடைய குடுமி நீக்கி 3 கண்களில் பெரிய கண்ணாக இருக்கிறதுல ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆரத்தி கலக்குன தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை வந்து உள்ளே ஊற்றி மேலே வந்து ஒரு கார்க்கு வச்சு அடைச்சி அதைய வந்து சுற்றுவாங்க. அதைய சுற்றி கொண்டு போய் முச்சந்தியில் உடைப்பாங்க. இது மாதிரியும் களிப்பு முறைகள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சாதாரண மக்கள் எல்லோரும் செய்துட்டு இருக்கக்கூடிய ஒரு முறை தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க வந்து யாராவது உங்களைய ஒரு மாதிரி பொறாமையாக பார்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அப்பா அம்மாவோ இல்லை வந்து உங்கள் தாத்தா பாட்டியோ வந்து கையில் கொஞ்சம் உப்பு எடுத்துகிட்டு வந்து உங்கள் தலையை சுற்றி உப்பு மிளகாய் இந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுத்துகிட்டு வந்து உங்கள் தலையை சுற்றி அடுப்பில் போடுவாங்க பார்த்தீங்களா? இதுவும் ஒரு விதமான ஒரு களிப்பு தான். இதெல்லாம் வந்து ஒரு அடிப்படையிலான விஷயங்கள். இதெல்லாமே செய்துட்டு வருவாங்க. இதற்கு பெருசாக வந்து மந்திரங்கள் சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது. எதுவுமே அவங்க பயன்படுத்தலை. அவங்க சொன்னது என்னென்னா, ஊரு கண், உறவு கண், நாய் கண், நல்ல கண், நொல்ல கண், இந்த கண்ணுகள்லாம் வந்து கழிஞ்சு போகணும்னு சொல்லி நெருப்பில் போட்டாங்க. இதுவும் ஒரு விதமான களிப்பு முறை தான். இதை நம்ம வந்து சாதாரணமாக பார்த்துட்ருக்கோம், ரெகுலராக நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்துட்ருக்கோம். இது போக மாந்திரிக தாந்திரிக சாஸ்திரங்களில் சில விதிகள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இதை விட கொஞ்சம் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அந்த முறைகள் பார்த்திங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரியே தேங்காயில் ஆரத்தி கலக்கின மாதிரியான சிவப்பு வர்ணத்தில் வர நீர் கலக்கி எடுத்து ஊற்றி அதையே வச்சு களிப்பு எடுக்கிறதுக்கு சில மந்திரங்கள் பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காய், முட்டை, எலுமிச்சம்பழம், பூசணிக்காய், அந்த தும்பட்டிக்காய், இலவங்கான்னு சொல்லுவாங்க, அதாவது உலவம் பஞ்சுனுடைய காய், அதை வச்சு பயன்படுத்துவாங்க. பச்சை காய்கறிகளை வச்சு பயன்படுத்துவாங்க. இது மாதிரி பல பல விஷயங்களை பயன்படுத்தி களிப்பெடுப்பாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா களிப்பு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கண்கூடாக பார்த்துட்ருக்கிற இது. இப்போது இதில் இந்த பதிவில் உங்களுக்கு நான் வந்து 2 முறையான களிப்புகளை வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். ஒன்று, மாந்திரிக சாஸ்திரம் தெரியாத ஒருத்தர் பயன்படுத்தக்கூடிய ஒரு களிப்பு முறை. இன்னொன்று மாந்திரிக சாஸ்திரம் தெரிஞ்ச ஒரு மாந்திரீகர் செய்யக்கூடிய ஒரு களிப்பு முறை. இது ரெண்டை பற்றியும் இந்த பதிவில் நான் சொல்கிறேன். முதல்ல மாந்திரிக சாஸ்திரம் தெரியாதவங்க பயன்படுத்தக்கூடிய களிப்பு முறையை பற்றி இப்போ நம்ம அதில் பார்க்கலாம். மாந்திரிக சாஸ்திரம் தெரியாத ஒரு நபர், அவர் வந்து ஒருத்தருக்கு களிப்பு எடுக்கிறாரு அப்படின்னா அந்த இடத்துல அவங்க யாரை நினச்சி அந்த களிப்பு எடுப்பாங்க? யாரோ ஒருத்தருடைய துணை வேணும் இல்லையா? அந்த துணை எப்படி அப்படின்னா, அவங்களுடைய குலதெய்வம், அவங்க ரெகுலராக வணங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தெய்வத்தினுடைய பேர் சொல்லுவாங்கன்னு வைங்களேன். இப்போது வந்து இப்போ எடுத்துக்கங்க, இப்போது ஒரு அம்பாள் உபாசகராக இருக்கார், இல்லை ஒரு கோயில் பூசாரியாக இருக்கார், இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய அப்பாவோ தாத்தாவோ பாட்டியோ அம்மாவோ யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கையில் இந்த உப்பு, மிளகா, இல்லை எண்ணெயில் நனைச்ச பஞ்சுத்திரி, இந்த மாதிரியான சாதனங்கள் அவங்க கையில் வச்சுருப்பாங்க. வச்சுட்டு அதையை எடுத்து அந்த தெய்வத்தை நினச்சி சொல்லுவாங்க. இப்போது பெண் தெய்வங்களை வணங்கக்கூடிய ஒருத்தர் அங்கே இருந்தாங்க அப்படின்னா, அம்மா தாயி அகிலாண்டேஸ்வரி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, அங்காள பரமேஸ்வரி, இவங்க உடம்புல இருக்கக்கூடிய சகலவிதமான திஷ்டி தோஷங்களும் ஒளிஞ்சு போகணும்னு சொல்லி இடமிருந்து வலமாக சுற்றி அந்த கையில் இருக்கக்கூடிய பொருளை, அதாவது உப்பு, மிளகாய், அந்த மாதிரியான விஷயங்கள், எலுமிச்சம்பழம், இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தலாம். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா கொண்டு வந்து முச்சந்தியில் போட்டுருவாங்க. இது வந்து சாதாரண மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு முறைங்க. இதையவே வந்து ஒரு மாந்திரிக சாஸ்திரம் தெரிஞ்ச ஒருத்தர் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த சம்மந்தப்பட்ட ஒரு நபரை ஒரு இடத்துல உட்கார வைப்பாங்க. அந்த உட்கார வச்ச இடத்துல ஒரு சக்கரம் வரைவாங்க. அந்த சக்கரம் வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாந்திரீகர் உபாசனை செய்த ஒரு தெய்வத்தினுடைய ஒரு சக்கரமாக இருக்கும். அல்லது களிப்பு எடுக்கிறதுக்கு, அதாவது தடை வெட்டு மந்திரம்னு சொல்லுவாங்க, தடை அந்த கட்டறுக்கு மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மந்திரங்கள் தொடர்பான ஒரு சக்கரத்தை ஒரு இடத்துல வரைஞ்சி அதில் வந்து இவங்களுடைய மனோசக்தியினாலையும் இவங்களுடைய மந்திர உச்சரிப்புனாலையும் அந்த எந்திரத்தின் மேலே சில பூக்கள், விபூதி, குங்குமம் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து போட்டு அந்த எந்திரத்தை தரையில் வரைஞ்ச அந்த எந்திரத்தை சக்தி யூட்டிய நிலைக்கு மாற்றுவாங்க.
அதுக்கு அடுத்தது யாருக்கு களிப்பு கழிக்கணுமோ அந்த நபரை அந்த யந்திரத்தின் மத்தியில் உட்கார வைப்பாங்க. உட்கார வைக்கக்கூடிய திசை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கிழக்கு திசையாகவே உட்கார வச்சு அவங்க தலையை சுற்றக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய், ஒரு முட்டை, ஒரு எலுமிச்சம்பழம், தும்பட்டிக்காய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 9 விதமான பச்சை காய்கறிகள், இதையெல்லாம் எடுத்துக்கலாம். எலுமிச்சம்பழம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த நபரை பார்த்திங்கன்னா முதல்ல அந்த கையில் எலுமிச்சம்பழம் எடுத்துக்கணும், அல்லது தேங்காய், முட்டை, எலுமிச்சம்பழம் ஏதாவது உங்கள் கையில் அந்த வாங்கின பொருட்கள் ஏதாவது எடுத்துட்டு அவங்க உச்சந்தலையில் வச்சு நீங்கள் கட்டு அவிழ்க்கிறதுக்காக படித்த மந்திரங்களோ அல்லது உங்களுடைய தெய்வ உபாசனைக்காக செய்த மந்திரங்களையோ உங்கள் மனதார உச்சரித்து அந்த பாதிக்கப்பட்ட அந்த நபர், களிப்பு கழிக்க வேண்டிய நபரோட தலையில் வச்சு ஒரு 21 முறை அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடித்ததுக்கப்புறமா அந்த நபருடைய தலையை வந்து பார்த்திங்கன்னா இடமிருந்து வலமாக, அதாவது ஆன்டி கிளாக் வைஸில், அதாவது ஆன்டி கிளாக் வைஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது ரிவர்ஸில் வந்து சுற்றி 21 முறை சுற்றணும். ஒவ்வொரு முறை சுற்றும் போதும் அந்த மந்திரத்தை உச்சரித்தபடியே சுற்றணும். சுற்றி முடித்து அந்த தேங்காயோ முட்டையோ எலுமிச்சம்பழமோ அதை பார்த்திங்கன்னா அவங்களுடைய உடலில் மேலேருந்து கீழாக அப்படியே உருட்டி உருவி தொட்டு தொட்டு எடுக்கணுங்க. எடுத்து நம்ம ஒரு தரையில் வைக்காமல் ஏதோ ஒரு தட்டு இல்லை ஒரு கட்டப்பை ஏதோ ஒரு பக்கம் மாட்டி வச்சிங்கன்னா அந்த கட்டப்பைக்குள்ளே போட்டுருங்க. இப்போது அடுத்தது ஒரு பொருள் எடுங்க. ஒரு தேங்காய் ஃபஸ்ட்டு வந்து ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்திங்கன்னா அடுத்து ஒரு முட்டை எடுங்க, இதே மாதிரி செய்யுங்க. அடுத்தது ஒரு தேங்காய் எடுங்க, இதே மாதிரி செய்யுங்க. இந்த மாதிரியான நீங்கள் பச்சை காய்கறிகள் என்னென்ன வாங்கியிருக்கீங்களோ அந்த காய்கறிகளை பூரா இதே மாதிரி சுற்றி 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 எடுத்து அந்த பையிலையோ அல்லது ஒரு தட்டுலேயோ எடுத்து வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா 9 பஞ்சு திரி எடுங்க. அந்த பஞ்சு திரியை உங்கள்கிட்ட நெய் இருந்ததுன்னா நெய்யில் நனைச்சிக்கலாம், இல்லை எண்ணெய் இருந்தாலும் எண்ணெயில் நனைச்சிக்கலாம். ஒவ்வொரு திரியாக கொளுத்தி அதை வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி நீங்கள் மந்திர உச்சாரிப்பு செய்து மந்திர ஜபம் செய்தே வந்து அவங்களுடைய தலையை வந்து 21 முறையோ 11 முறையோ 9 முறையோ நீங்கள் சுற்றி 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 எடுத்து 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 என்ன பண்ணணும்னா நீங்கள் சுற்றி வச்சுருப்பீங்க இந்த பூசணிக்காய் அந்த மாதிரியெல்லாம், அது மேலே நீங்கள் போட்டுகிட்டே இருக்கணும். அந்த தட்டில் வச்சுருக்கீங்கன்னா அந்த பொருட்கள் நீங்கள் சுற்றி எடுத்த பொருட்கள் மேலே இந்த எரிஞ்சிட்ருக்கக்கூடிய திரியை ஒன்றை போட்டுடணும். மறுபடியும் ஒரு திரி எடுக்கணும். அந்த திரியை வந்து பற்ற வச்சு மறுபடியும் அந்த நபரை 9 முறையோ 7 முறையோ 11 முறையோ 21 முறையோ மந்திரம் சொல்லி அந்த சுற்றி எடுத்து மறுபடியும் அந்த பொருட்கள் மேலேயே போட்டுடணும். மறுபடியும் இப்படி செய்யணும். இப்படி வந்து அந்த 9 திரிகளையும் வந்து பற்ற வச்சு அந்த நபரை சுற்றி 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 எடுத்து அந்த நீங்கள் சுற்றி வச்சுருக்க தட்டில் வச்சுருக்கீங்கன்னா அந்த பொருட்களையெல்லாம் வச்சுருக்கீங்கன்னா அது மேலே வச்சிடணும். வச்சதுக்கு அப்புறமா இந்த நபரை போய் குளிச்சுட்டு துணி மாற்ற சொல்லணும். சரிங்களா? குளிச்சுட்டு துணி மாற்ற சொல்லணும். துணி மாற்ற சொல்லிட்டு அவர் குளிக்க போன நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஏற்கனவே படித்து வச்ச தெய்வத்தினுடைய உபாசனை மந்திரமோ அல்லது கட்டு அவிழ்க்கக்கூடிய மந்திரமோ களிப்பு கழிக்கக்கூடிய மந்திரம் ஏதாவது நீங்கள் சித்தி பண்ணியிருந்தீங்கன்னா அந்த மந்திரத்தை நீங்கள் சுற்றி வச்சுருந்தீங்க இல்லைங்களா பொருள், அந்த பொருள் மேலே பூ கொண்டோ விபூதி கொண்டோ நீங்கள் வந்து ஜெபிச்சு ஜெபிச்சு அந்த பொருள் மேலே நீங்கள் போட்டுகிட்டே இருக்கணும். பூ, மஞ்சள், குங்குமம், விபூதி இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் பயன்படுத்தலாம். இது எல்லாம் செய்து எடுத்து இந்த சம்மந்தப்பட்ட இந்த பொருட்களை பூராத்தையும் கொண்டு போகணும். எங்கே கொண்டு போகணுன்னா அந்த நபர் இருக்கிற திசையில் இருந்து வெளியில் கொண்டு போகணும். வெளியில் இருக்கக்கூடிய ஒரு முச்சந்தியாக இருக்கணும் அல்லது ஒரு மயானமாக இருக்கணும். ஏன்னா ஒரு முச்சந்தி பாதையை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா இந்த நபர் அடிக்கடி அந்த பாதையில் போகிறாரு அப்படின்னா அது ஒரு வேலைக்கு போகிறதாகவோ இல்லை வெளியில் போகிறதுனா அந்த வழியாக தான் போகணுன்னா தயவு செய்து அதே இடத்துல அந்த வேலையை செய்யாதீங்க. வேற ஒரு பக்கம் கொண்டு போங்க. அவர் ரெகுலராக போகக்கூடிய திசையிலேருந்து ஆப்போசிட் சைடு ஒரு திசைக்கு கொண்டு போங்க. அல்லது நேராக மயானத்துக்கு கொண்டு போயிடுங்க. மயானத்துக்கு கொண்டு போய் இந்த களிப்பு கழித்து எடுத்த பொருட்கள் அத்தனையும் அங்கே கொண்டு போய் எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக வெட்டி முறித்து போட்டுருங்க. சரிங்களா? தேங்காயெல்லாம் அடித்து உடைங்க, எலுமிச்சம்பழம் அடித்து உடைங்க, முட்டையை அடித்து உடைங்க. இது எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டாக வெட்டி போடுங்க. சில சமயங்களில் நான் கண்கூடாக பார்த்துருக்கேன், நானும் செய்திருக்கேன். அப்படி இருக்கும்போது கூட ஒரு சில நேரங்களில் முட்டையை வீசி உடைச்சோம் அப்படின்னா அந்த முட்டை உருண்டு போயிடும், தெரிச்சு உருண்டு உருண்டு போகும். இதை நான் வந்து கண்கூட பார்த்துருக்கேன். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ இந்த மாதிரி கொண்டு போன பொருட்களை எல்லாத்தையும் மயானத்துலேயோ இல்லை அவர் ரெகுலராக போகக்கூடிய திசையிலேருந்து ஆப்போசிட் சைடு இருக்கக்கூடிய ஒரு முச்சந்தியிலையோ நீங்கள் வந்து அந்த உடச்சி அந்த இதெல்லாத்தையும் முடிச்சுட்டு நேராக வந்து அவங்க வீட்டு வாசலில் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மஞ்சள் தூளும் கல்லுப்பும் போட்டு ஒரு அண்டாவில் தண்ணி வைக்க சொல்லிடுங்க. அந்த தண்ணி எடுத்து நீங்கள் கை கால் முகம் கழுவிட்டு அதுக்கப்புறம்தான் அந்த சம்மந்தப்பட்ட நபர் வீட்டுக்குள்ளே போகணுங்க. போயிட்டு அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கவச எந்திரங்கள் ஏதாவது ஒன்று கொடுங்க. உங்களுடைய தெய்வ உபாசனை செய்து அந்த எந்திரங்கள் ஏதாவது இருந்துச்சுனாலோ, இல்லை வந்து தடைக்கட்டு எந்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு சில எந்திரங்கள் இருக்குது. அந்த தடைக்கட்டு எந்திரங்களை நீங்கள் போட்டு அவருக்கு வந்து அணிஞ்சிக்க சொல்லுங்கள். அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் மறுபடியும் அவருக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள் எதுவுமே அவரை வந்து அண்டாது. சரிங்களா? இது வந்து ப்ராக்டிக்கலாக செய்துட்ருக்கக்கூடிய முறை. இதை வந்து வெளியில் யாரும் வந்து வெளிப்படுத்த மாட்டாங்க. இதில் இருந்தாலும் நான் உங்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறக்காக சொல்கிறேன். இந்த முறையை பயன்படுத்துங்க. சரிங்களா? இப்படி களிப்பு கழிச்சிட்டு நீங்கள் இந்த வேலைகளெல்லாம் செய்து முடிச்சுட்டு நீங்கள் அவருக்கு கவச எந்திரமும் கொடுத்தாச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா அவருடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அவருக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகளாக இருந்துச்சுனாலும் அது போயிடும். கந்திஷ்டி கோளாறு இல்லை செய்வனை கோளாறு இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தது அப்படின்னாலும் அது போயிடுங்க. சரிங்களா? அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இதை என்னைக்கு செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரிங்களா? பொதுவாக இதை செய்யும்போது யாரும் பார்க்காம இருக்கக்கூடியது நல்லது. இல்லைன்னா யாரோ, ஏன்னா இந்த விஷயங்களை நம்ம வந்து அவங்க வீட்டுக்குள்ளே செய்ய முடியாது, வீட்டு வாசலில் வச்சு செய்வோம். அப்போ வந்து நிறைய பேர் நடக்க கொள்ள பார்க்கும்போது என்னடா உட்கார வச்சு என்னமோ பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. இன்றைக்கி ஒரு வீட்டுக்கு மாந்திரிகர் வந்து ஒரு விருந்தினராக போனால் கூட அந்த வீட்டுக்கு ஏதோ பண்ண வந்துட்டாங்க, அவங்களுடைய சம்மந்தப்பட்டவங்களோ இல்லை அவங்க வீட்டுக்கு எதிரில் இருக்கவங்களோ வந்து ஒரு தவறான ஒரு பார்வையிலேயே தான் பார்த்துட்ருக்காங்களே தவிர ஒரு நல்ல விஷயமா யாரும் எடுத்துக்கிறது இல்லை. நீங்கள் ஒரு நல்லதுக்காகவே வந்து ஒரு வீட்டுக்கு நீங்கள் ஒரு கணபதி ஹோமம் பண்ணுறதுக்காகவே நீங்கள் போனீங்கன்னா கூட ஒரு தவறான பார்வையில் தான் பார்ப்பாங்க. சரிங்களா? அதனால் இதை பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இரவு நேரங்களில் செய்யறது நல்லதுங்க. என்னுடைய அனுபவத்தில் இதை பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை இரவு செய்கிறதும் நல்ல பலனை கொடுக்குது, ஞாயிற்றுக்கிழமை இரவு செய்கிறதும் நல்ல பலனை கொடுக்குதுங்க. இது செய்யக்கூடிய நாளில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் நடக்காமல் இருக்காங்கிறத பார்த்துக்குங்க. ஏன்னா நீங்கள் அந்த அன்னைக்கு பலமாக இருந்தால் மட்டும்தான் இந்த விஷயத்தை செய்ய முடியும். சரிங்களா? இதுதான் இது. நீங்கள் மற்றபடி ஏதாவது சந்தேகங்கள் இதில் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து எனக்கு கமெண்டில் கேளுங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் கொடுக்குறேன். இது வாட்ஸ்அப்பில் வந்து கேளுங்க. கண்டிப்பாக அதற்குண்டான விளக்கங்கள் தர்றேன். பயன்படுத்தி பாருங்கள், பலனடையுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் ஷேரும் லைக்கும் என்னை இது போல் விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு எனக்கு ஒரு உற்சாகத்தையும் ஆதரவையும் கொடுக்கும். தொடர்ந்து பதிவுகளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சிவாய நம.